ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபிஷ் காம்போ பார்க்கலாம் வாங்க. சங்கரா மீன் குழம்பு அண்ட் சங்கரா மீன் வறுவல் தான் பண்ணியிருந்தேன். தலை பீஸை வந்து குழம்புக்கும் அண்ட் உடம்பு பீஸை வந்து வறுவலுக்கும் நான் யூஸ் பண்ண போகிறேன். முதல்ல ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தயிர் அண்ட் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது ஒரு கால் லெமன், ஆக்சுவலாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சொட்டு சேர்த்தா போதும். நம்ம லெமன் நிறைய புளிய வேணாம், ஏன்னா தயிர் வேறு ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அப்புறம் ரொம்ப புளிப்பாயிடும். ஒரு ஆறுலேருந்து ஏழு சொட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு மீனில் வந்து நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் அரிசி மாவு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் ஃபிஷ் ஃப்ரையில். இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும், ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அடுத்தது குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கடாயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதோட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டு நான் எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ இந்த பூண்டை வந்து நம்ம நல்லா வதக்கணும். பூண்டு நல்லா கலர் மாதிரி வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வெங்காயம் வந்து சேர்த்து வதக்கணும். இப்போ பூண்டு நல்லா நமக்கு கலர் மாதிரி வதங்கிடுச்சு. அடுத்தது ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பட் மீன் குழம்புக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் வதக்குனீங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா முருகிற அளவுக்கு வதக்கணும். ஸோ மூடி போட்டு நான் கொஞ்சம் நேரம் வந்து வேக விட போகிறேன். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வதங்கணும்.
வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து வெட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க போதும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம புளி வேறு சேர்க்க போகிறோம். எப்போவும் புளி குழம்பு செய்கிற மாதிரி நிறைய தக்காளி சேர்த்து நிறைய புளி சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் நல்லாவே இருக்காது. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கணும். மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்து நமக்கு வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் நமக்கு குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இல்லைன்னா குழம்புல தனித்தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அடுத்தது அடுப்பை வந்து சிம்மில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்சது தான். நீங்கள் மீன் குழம்பு மசாலா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவை நல்லா எண்ணெயிலே நம்ம வந்து வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்தது இது கூடவே ஒரு மீடியம் லெமன் சைஸ் புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் மசாலா வந்து நமக்கு கெட்டியாக இருக்கும். புளி தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் நல்லா கலந்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சைடில் வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். நான் ஒரு கைப்பிடி தேங்காய் வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்தது இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நம்ம இந்த மாதிரி சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் அரைக்க வேணாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருந்தால் ஓகே. அப்போ தான் குழம்புல சேர்க்கும் போது நமக்கு நல்லாயிருக்கும். இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் நான் மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி நிறையா சேர்க்க வேணாம், அப்புறம் குழம்பு உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா கலந்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா ஹையில் வச்சு கொதிக்க விடணும். குழம்பு வந்து கொஞ்சம் நமக்கு திக்காகி வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம மீன் சேர்க்கணும். ஸோ மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹையில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு நல்லா நமக்கு திக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சிம்மில் போட்டுட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம்.
ஒன்று ஒன்றா வந்து தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம குக் பண்ணணும். அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும், ஹையில் வச்சிடாதீங்க, மீன் எல்லாமே உடஞ்சிரும். ஏன்னா நமக்கு மீன் வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். அதனால் சிம்மில் போட்டுருங்க. மீன் ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் வந்து ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கிறேன் நான். பொறுமையாக ஒன்று ஒன்றா வந்து திருப்பிக்கோங்க. சம்டைம்ஸ் இப்போவே நல்லா வெந்துருச்சுன்னா உங்களுக்கு உடைய ஆரம்பிச்சிடும். திருப்பிட்டு வந்து இந்த மூடி போட்டு நான் இன்னொரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். மீன் சூப்பராக வெந்துருச்சு. குழம்பும் நல்லா திக்காகி வந்துருச்சு. சூப்பரான கமகமன்னு சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் பார்த்தாலே தெரியும் மீன் வந்து நல்லா வெந்திருக்கு. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உடஞ்சிரும், குழம்போட ஒன்று சேர்ந்துரும். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எப்போவும் மீன் குழம்பு புளி குழம்பு மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காவும் வேர்க்கடலையும் அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். அவ்வளோதான், இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தான் இருக்கும். அப்போ தான் குழம்பு வந்து நம்ம சாதத்து கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஃபிஷ்ஷு, அதை நல்லா ஊறிடுச்சு. இதையும் நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் வந்து ஒரு தவா இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேன் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மீன் போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹையில் வச்சுட்டிங்கன்னா வெளியில் உங்களுக்கு சீக்கிரமாகவே கருகிடும், உள்ளே அந்தளவுக்கு வேகாது. ஒரு பக்கம் வெந்ததும் இந்த மாதிரி பொறுமையாக இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வந்து ஃப்ரை பண்ணுங்கள். எப்போவும் ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து பண்ணுங்கள். சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்த பக்கமும் நல்லா திருப்பி போட்டு குக் பண்ணுங்கள். இது நமக்கு நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி ஃப்ரை பண்ணால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகிடுச்சு. பட் வெட்டின சைடை வந்து நம்ம கொஞ்சம் மசாலா இருக்கும், அதையும் வந்து நம்ம குக் பண்ணணும். இல்லைன்னா சாப்பிடும்போது பச்சை மசாலா அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நான் வந்து மாற்றி வச்சு குக் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க.
அவ்வளோதான். இப்போ எல்லா பக்கமும் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியாக ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெளியில் எடுத்துகிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஃபிஷ் காம்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.